வணக்கம். போலியாக பாராட்டுதல். ஒரு மனிதரை நாம் போலியாக பாராட்டுகிறோம் என்பதை விட நாம் அவருக்கு செய்யும் அவமானம் வேறு ஒன்றும் இல்லை. எப்படி திறமை இல்லாதவர்களை திறமை இருப்பவர் என்று பாராட்டினால் அது அவருக்கு அவமானமோ? எப்படி அவலட்சணமாக இருப்பதை அழகு என்று பாராட்டினால் அது அவர்களுக்கு அவமானமோ? எப்படி ஒரு முட்டாளை அறிவாளி என்று பாராட்டினால் அவருக்கு அவமானமோ? அதுபோலத்தான் எல்லாம். தகுதியற்ற ஒன்றை நாம் பாராட்டுவதன் மூலமாகவே தகுதிப்படுத்திவிட முடியாது. எனவே இந்த போலியாக பாராட்டுதல் என்கின்ற இந்த தன்மையை நாம் தவிர்த்து விடுவது நல்லது. ஏனென்றால் ஒரு கழுதையை நாம் சிங்கம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பதால் அந்த கழுதை தன்னை சிங்கமாக நினைத்து கொண்டால் அந்த கழுதைக்குத்தான் அது ஆபத்து. எனவே நாம் கழுதையை கழுதை என்றே சொல்லுவோம் அல்லது சொல்லாமல் மௌனமாக இருப்போம். சிங்கத்தை சிங்கம் என்றே சொல்லுவோம் அல்லது சொல்லாமல் மௌனமாக இருப்போம். அவரவர்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல மட்டுமே அவர்களை நாம் பாராட்ட வேண்டும். இதுதான் அவருக்கும் நல்லது, பாராட்டுபவருக்கும் நல்லது. ஏனென்றால் உண்மை எதுவோ அங்கிருந்து விடுதல் எல்லோருக்கும் நல்லது. எனவே போலியாக பாராட்டுவதை தவிர்ப்போம். அது எல்லோருக்கும் நன்மை ஒன்றையே பயக்கும். நன்றி.